Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கடந்த ஆண்டு TamilnaduGovt வந்து ஒரு ஒன் மேன் கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. இந்த ஒன் மேன் கமிட்டி வந்து ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களின் அவர்களிடம் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னெல்லாம் பண்ணலாம், பள்ளி கல்லூரிகளில் ஜாதி மத ரீதியான மோதல்கள் அங்கே இங்கே நிறைய வந்துட்டுருக்கு, தவிர்க்கிறதுக்கு இதை எப்படி தவிர்க்கலாம், இதற்கு ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னன்னு கேட்டாங்க. குறிப்பாக சொல்ல சொல்லணும்னா கவர்மெண்ட்டோட ஒரு எதிர்பார்ப்பு ஒரு நாலஞ்சு எதிர்பார்ப்புகள் இந்த ஒன் மேன் கமிட்டியில். ஒன்று என்னென்னா, பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் ஜாதி மற்றும் மத வேறுபாடுகள் இல்லாத சூழலை எடுப்பதற்குரிய நடவடிக்கை என்னெல்லாம் பண்ணலாம். ரெண்டாவது, ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களெல்லாம் இணைந்து நல்லிணக்கமாக சாதி சமயம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாது உருவாக்குவதற்கு தேவையான வழிகாட்டுதல்கள் என்ன. அதுக்கு பிறகு அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு ஒரு குழு. நான்கு, இந்த குழுவானது கல்வியாளர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், சோஷியல் ஒர்க்கர்ஸ், ஊடகவியலாளர்கள் மற்றும் சமுதாயத்தில் எல்லா பிரிவினர்களையும் கருத்துக்களையும் கேட்டு அரசு அரசாங்கத்தில் சமர்ப்பிக்கணும்னு. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஆழமான ஒரு புரிதலுக்காக இது கூட இந்த குழுவில் காவல்துறை அதிகாரிகள், குழந்தைகள் நலக்குழு, சிறார் நீதி வாரியங்கள், சட்டத்துடன் முரண்படும் குழந்தைகளின் தொடர்பு கொண்டு தெளிவான வழிகாட்டுதல்கள் மற்றும் நெறிமுறைகளை தரங்களை பரிந்துரைக்கிறதற்கு இந்த கமிட்டி ஏற்படுத்தப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் அப்பப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் அதை பற்றியும் இந்த குழு விசாரணை பண்ணி ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்கணும். சமீபத்தில் மாண்புமிகு நீதியரசர் சந்துரு அவர்கள் அவர்களது அறிக்கையை தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரிடம் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை சில விஷயங்கள் நல்லா இருக்குது. மொபைல் ஃபோன் ரெஸ்ட்ரிக்ஷன், கவுன்சிலர்ஸ் வேணும் ஸ்கூலுக்கு, சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ், இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு நெருடலான ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தது. ஒன்று என்ன சொல்கிறாங்க, பள்ளிகளில் வந்து பசங்க வந்து ரிஸ்ட் பேண்ட் போட்டு வருவாங்க, அது போடக்கூடாது. அதே மாதிரி மாணவர்கள் விபூதி பூசிட்டு வருவாங்க, இந்துக்களாக இருந்தால் குங்குமம் வைப்பாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தடை செய்யணும், இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயமும் அவங்க சொல்கிறாங்க. இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் சிஇஓ, DO, பிஇஓலாம் இருப்பாங்க. இவங்க வந்து போஸ்டிங் போட சமயம் must be issued considering non posting of persons belonging to the dominant caste of that ஏரியாங்கிறாங்க. எங்கெங்கே டாமினன்ட் கேஸ்ட் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்து போடணுங்கிற மாதிரி ஜாதி வாரியாக பிரிக்கிறாங்க. பொதுவாக இந்த கமிட்டியின் நோக்கமே வந்து ஜாதி மதங்களை பாகுபாடுகள் மாணவர்கள் பார்க்கக்கூடாதுங்கிறது தான். அறிக்கை என்ன சொல்லுது? ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக இந்த அறிக்கை வருகிறதோங்கிறது மாதிரி போகுது. பொதுவாக அவர் என்ன சொல்லியிருக்கலாம், எந்த மத சார்ந்த அடையாளங்களையும் பள்ளிகளில் மாணவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருந்தால் முடிஞ்சு போச்சு. ஹிந்து சமுதாயத்தில் ஹிந்து மதத்தில் கோயிலுக்கு போனாங்கன்னா சாமிக்கிட்ட வச்சு கயிறு கையில் கட்டுவாங்க, வழக்கம் இருக்குது. அது கும்பிட்டு கருப்பு கயிறு சிவப்பு கயிறுலாம் கட்டிட்டு போவாங்க. மத அவங்களுடைய நம்பிக்கை கோ ஒரு காரியத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாமி முன்னாடி கும்பிட்டு விபூதியெல்லாம் பூசிட்டு போவாங்க. நீங்கள் அதை அழிச்சிட்டு கோ ஸ்கூலுக்குள்ளே வரணுங்கிறது வந்து பகுத்தறிவு உள்ள சப்ஜெக்ட் மாதிரி தெரியல இந்த ரிப்போர்ட்டு. ஏன்னா மதம் ஜாதி ரெண்டுமே எராடிகேட் பண்ணதுங்கிறது இஸ் இனி வந்து சமீபத்தில் வருமாங்கிறது சந்தேகம்தான். அரசாங்கமே ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் என்ன கேட்குறாங்க, நாங்கள்லாம் படிக்கக்கூடிய காலத்தில் கேஸ்ட் வந்து அதில் போட்டிருப்பாங்க. இப்போது கேஸ்ட்டுங்கிற வார்த்தை இருக்குது, அதில் பிசி எஸ்சி எஸ்டின்னு போடுறாங்க. அரசாங்கம் அந்த கேஸ்ட்டுங்கிற வார்த்தையை வெளியே எடுக்கணும் டிசியிலிருந்து. எங்கெங்கே நீங்கள் கேஸ்ட் ரீதியாக இடஒதுக்கீடு எல்லாமே இருக்கும் பொழுது ஸ்கூலுக்குள்ளே மட்டும் அதை வந்து கொண்டு வர முடியாது. கேஸ்ட் இருக்கும், மதமும் இருக்கும், ஆனால் பண்பட்ட ஒரு மனிதனாக உருவாக்கும் பொழுது இந்த ஜாதியோ மதமோ அவனை வந்து ஒன்றும் செய்யாது. மனிதத்துவம் மே மேலோங்கி இருக்க வேண்டும், ஜாதியும் மதமும் கீழே இருக்கணும். அப்போது சமுதாயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி தான் இந்த சமுதாயம் இருந்துச்சு இங்கே, இந்த நாடு. ஆனால் கால ஓட்டத்தில் மாறி மாறி இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஸ்கூல் டிசியில் ஜாதிங்கிற அந்த வேர்டை யூஸ் பண்ணி நம்ம ஃபில்லப் பண்ணிகிட்டு இருக்க சமயம் ஸ்கூலுக்குள்ளே நம்ம வந்து ஜாதிக்காக நம்ம பண்ணோம்னா பேப்பரில் தான் இது எல்லாமே இருக்கும். அதனால் இதை பற்றி இதை தவிர்த்துருக்கலாம். இது அதுக்கு தகுந்த மாதிரி ம பண்பட்ட மனித மாணவர்களை எப்படி உருவாக்குது? திருக்குறள் இருக்குது, அறநெறிகள் தான், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது நம்ம தமிழ் இலக்கியங்களில். அதை அவங்கள படிக்க வைக்கிது, விளையாட்டுக்கு நேரத்தை அதிகம் ஒதுக்குது.
எஜுகேஷன் மட்டும் கொடுக்காம வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மட்டும்தான் பள்ளிகளிலும் கல்லூரியிலும் மாணவர்கள் இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி எந்த பிரச்சனையும் உருவாக்க மாட்டாங்க. அதனால் வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷனுக்கு என்னென்ன கொடுக்கணும், இந்த அறநெறிகள்லாம் அவங்களுக்கு கொடுக்கறது மாதிரி அரசாங்கத்திற்கு இவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கோம். சரி, அடுத்தது மத ரீதியாக வருவோம். இந்த நாடு செக்குலார் ஸ்டேட்டுன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த செக்குலார் ஸ்டேட்டுங்கிறதே வந்து நாற்பத்தி ஏழாவது அமெண்ட்மெண்ட்டில் தான் கான்ஸ்டியூஷனில் மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கொண்டு வராங்க. இவங்க செக்குலாருங்கிறத வந்து தவறாக இன்டர்பிரட் பண்ணதுனால தான் பல பிரச்சனைகள். ஜஸ்டிஸ் ராமஜோஸ் சொல்லுவார், A S Narayana Dikshit versus state of Andhra Pradesh and அதர்ஸ்ங்கிற கேஸில் அப் தர்மானா என்னென்னு கேட்குறாரு. அதாவது சட்டம், அதுக்கு தான் தர்மான்னு சொல்லுவோம். அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் ஆல் லிவிங் பீயிங்கிறாங்க. அதாவது அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் ஹியூமன் பீயிங்னு சொல்லலை, லிவிங் பீயிங்கிறாங்க. மனுஷன், ஆடு, மாடு, நாய், புல், பூண்டு எல்லாத்தையுமே மேம்படுத்துறதெல்லாம் சட்டம். அதுதான் தர்மா. அப்படி தான் ஒரு அரசாங்கம் பார்க்கணும். இதுதான் செக்யுலருங்கிறார் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டில் சியாதீன் பர்குமுதீன் புகார் வெர்சஸ் பிரிச்மோகன் ராம்தாஸ் அண்ட் அதர்ஸில் செக்குலார் ஸ்டேட்னா என்னங்கிறதுல தெளிவாக ரொம்ப சொல்கிறாங்க. அந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, செக்குலார் ஸ்டேட்டுங்கிறது வந்து rising above all differences of religion. ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணியும் இன்னொரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணதும் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு supreme court judge justice H R கானாங்கிறவர் சொல்கிறாரு, செக்குலார் ஸ்டேட்டுங்கிறது neither anti God nor pro God. இந்த கடவுளுக்கு சாதகமாகவோ அந்த கடவுளுக்கு எதிராகவோ பேசுவது செக்குலார் கிடையாது. அவங்களுக்கு இந்த செக்குலாருங்கிற வேர்டை வெஸ்ட் வேர்ல்டு கொண்டு வந்தது தான். இந்தியாவில் அப்படி எதுவும் கிடையாது. இடையில வந்து இடைச்செருகல், ஜா ஜாதி, மதம் இதை வந்து ஒழிப்பது என்பது நடக்காத விஷயம். அதே நேரத்தில் மனிதர்கள் வந்து அதை மே அதை ப்ரீடாமினண்ட்டாக அவங்கள வந்து ஆக்கியபை பண்ணாமல் அவங்களுக்கு அவங்க வந்து மனிதத்துவம் வந்து அங்கே அதிகமாக இருக்க சமயம் இந்த ஜாதியும் மதமும் ஒன்றும் பண்ணாது சமுதாயத்தில். மத அதற்காக தான் நம்ம என்ன சொல்லுவோம், மனிதர்கள் வந்து நல்ல பண்பட்ட மனிதர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் ஒரு அரசின் கடமை. பண்பட்ட மனிதர்கள் உருவாகும் பொழுது சமுதாயத்தில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். பண்பட்ட மனிதர்கள் வராத வரைக்கும் நீங்கள் என்னதான் கல்வி கொடுத்தாலும், என்னதான் க சட்டங்கள் ஏற்றினாலும், என்னதான் நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி பண்ண முடியாது. So protection of human being. கடையில் போய் இது கிடைக்காது. ஒரு நல்ல பையன் ஸ்டூடெண்ட் வேணும், நல்ல ஒரு வேலையாள் வேணும், கிடைக்காது. அது வந்து பயிற்சி, அது வீடுகளில் இருந்து வரணும். அப்பா அம்மா அவ தயார் பண்ணணும். இப்போ உள்ள தலைமுறை ஸ்கூலை நீங்கள் கரெக்டாக அறநெறிகள்லாம் சொல்லி வளர்த்துனீங்கன்னா அடுத்த தலைமுறை வந்து சரியாகும். இது இன்றைக்கே பண்ணி நாளைக்கே நமக்கு ப்ரொடக்ஷன் ஆகி ஃபேக்ட்ரியில் வரக்கூடிய விஷயம் கிடையாது. ஸோ இந்த மொத்த ஆஸ்பெக்டையும் நீதியரசர் க கன்சிடர் பண்ணியிருக்க வேண்டுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அதுவும் அவர் ஒரு ஜஸ்டிஸ் இருந்தவர், அவருக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. அவருடைய தனிப்பட்ட எண்ணங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பொதுவெளிக்கு வரும் பொழுது, பொதுவான விஷயங்கள் சொல்லும் பொழுது எல்லாருக்கும் பொதுவான ஒரு நீண்டகால ஒரு சொல்யூஷன் தான் கொடுத்துருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.